அம்மா தானே நிக்கிறேன், என்ன நேரத்தில் அடிப்பா? என்ன என் பூண்டு மேல யாருங்க அவன்
உன் பூண்டு சொந்த பூண்டுல அந்த ரசமே சொக்கப்படாது.
இல்ல ரசத்துல போடு கம்ம கம்மன்னு வரும்.
இல்ல நமக்குன்னா தலையெழுத்த நமக்கு நம்ம வீட்டு சோத்தை தின்னுட்டு ஏன் கண்டவன் எல்லாம் உதவாங்க.
ஏன் ஏய்
வாங்க, ஏன் கோபப்படுறீங்க? வாங்க, கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க ஐயா.
சொல்லு.
ஒண்ணு இல்லை ஐயா, நம்ம ரோஜா நாடகமன்றம் மட்டும் இல்ல, எந்த நாடகமன்றமா இருந்தாலும் உங்களை மழை வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்கார பசங்க கூப்பிடுவீங்க.
மட்டுமில்லை, ஏய் உண்மை
கூப்பிட்ட பிறகு நாங்களும் ஓடியாருவோம். எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க, கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறையில் பதில் சொன்னாலும் அடிக்க தான் போறீங்க, குதர்க்கமா பேசினாலும் அடிக்க தான் போறீங்க.
அடிக்குதான் போறோம். ஏய்
ஏனென்றால் அடிக்க பிறந்தவர்கள். சிரிக்காரா ஜிலை போயா
அவன் வாங்கி கிடப்பான்.
ஏ
என் அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டேன், எங்க அம்மா நான் பலாப்பட்டுக்கா பெத்து போட்டேன்.
ஏ வாங்கிட்டு தானே வந்துக்கிற.
ஏ அதான் அந்த காலம் போடா பாம்புன்னு எட்டு லட்சம் வாங்கிக்கிறான். தேவடியா பண்ண போய் அடி போ. ஆறு லட்சம் வாங்க தனியா குமுறிங்கிற போடா. அம்மா நான் எம்மா உங்களை வாங்கி கிடப்பேன்னு இல்லை. நான் இந்த பூச்சி நான் கடையில காசு கொடுத்து வாங்குற பொருளா இது?
என்னது
இருபதாயிரம் சொல்றான் பாவம்.
என்ன என்ன இருபதாயிரம்
நேத்துல?
அண்ணா கூட சொல்றேன் நான் யாரா அது மேல.
ஏய்
வெளியே என்ன கோரியா?
ஆ
ஆ சரி சரி சரிட்டா ஐயா, நீங்க இப்ப அடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, தாராளமா அடி.
ஏய்
ஒண்ணு யாரும் வேணாம் சொல்ல, நம்மளுக்குள்ள சின்ன ஒரு போட்டி ஒண்ணு வச்சுக்கலாமா?
ஏ என்ன போட்டி
ஒண்ணும் இல்லை, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டா பொழுது வெடிஞ்சு நாடகம் விடும் வரை எவ்வளவு ஒன்னாலும் அடி, எப்ப வேணாலும் அடி.
சொல்லிட்டா
ஏங்க அடிக்கிறீங்கன்னு சத்தியமா நான் மேடம்ல போய் பேச மாட்டேன், மக்கள் தான் சாட்சி, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
ஏய் அடி.
பதில் சொல்லிட்டா எவ்வளவு வேணாலும் அடி, பதில் சொல்லல
ஒன்னால அடிக்கல.
தயா மனுஷனுக்கு அழகு. கடவுள் மனுஷனை படைக்கும் போது கை ரெண்டு, கால் ரெண்டு, கண்ணு ரெண்டு, மூக்கு துவாரம் ரெண்டு, கால் ரெண்டு, எல்லா உறுப்புகள் ரெண்டு ரெண்டு படிச்ச கடவுள் நாக்கையும் இதயத்தை மட்டும் ஏன் தெரியுமா ஒண்ணு படிச்சா?
ஏன்
நல்லதை பேசணும், நல்லதை நினைக்கணுன்றதுக்காக தான். கொடுத்த வாக்கு மீற போ தருணம் வந்தா கூட உயிர் போற தருணம் வந்தாலும் வாக்கு மீறக்கூடாதுதான் சொல்லுக்கு நாக்குன்னு ஒரு பேரு.
ஏய் கேளு.
அப்ப கேள்வி கேட்கட்டுமா?
சாமி சாமி தெய்வமே கடவுளே, நான் யாரு காலில் அனாவசியமா வீய மாட்டேன் ஐயா.
இப்பதான் வாடா போடா மொத்த உமார் கேக்குறிய?
நான் கேட்டது தப்பு தான், காலில் வீண்ட்டு இல்லை.
ஏய்
இந்தா அவன் கேட்குற கேள்வி எப்படின்னா பதில் சொல்லிடு சாமி.
சொல்லிட்டா
அவன் நீ சொல்லிட்டேன்னா அவன் சூத்த நான் கீச்சிடுறேன்.
சொல்லு. நான் இருக்கிற மறுபடியும்
நீ எப்படின்னா சொல்லிடுங்க ஐயா.
நான் சொல்லுனா
சுமார் பதினஞ்சு ஆண்டுகளாக அடி வாங்காத ஏமாத்திங்கிறான் சாமி. எப்படின்னா நீ ஒன்றும் இல்லை, நீ கோயில் கட்டு கும்பாபிஷேகம் நான் பண்ணிடுறேன்.
அப்படியா? சரி பண்ணிக்கலாம் விடு.
சரி சரி, நான் நாலு புல்லு வாங்கி தரேன் உனக்கு. நாலு புல்லு
ஆமா ஐயா.
குடு சாமி குடு. ஆ சரி சரி, thank you super. அவனை இன்னைக்கு கொண்டுடுறான், நீ போ, நான் பார்த்துட்டு போ, நான் பார்த்துக்கிறேன் போ, நீ கவலையப்படாது போ.
கரெக்டா பங்காளி பங்காளி ஒன்னா கூடுறாங்க பாரு.
ம் நான் நான் பார்த்துக்கிறேன், நீ கம்முன்னு போ, நான் பார்த்துக்கிறேன்.
கேளு நான் பாத்துக்கிறேன்.
அப்பா கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
ஆமா, இப்ப அவன் காலை பிடிப்பான்.
சலே சலே பாருங்க, அங்க அமைதியா இருக்கணும்.
Silent silent.
அப்பா கேள்வி கேட்கட்டுமா?
ஏய் கேளு.
புரியலன்னா மறுபடியும் கேள்வி தெளிவா சொல்றேன், நல்லா விளக்கமா பாரு.
ஏய்
இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு. நாடா ஐயோ
ஏய், அவர் என்ன சொல்றாரு அதை மட்டும் கேளு.
இது குப்பை வீடு, இது கோபால் வீடு.
இது குப்பை வீடு. கோபாலு கோபாலு வீடு.
ஒரு கோபால் தான், ரெண்டு கோபால் இல்லை. இது கோபால் வீடு.
கோபால் வீடு.
யார் வீடு?
குப்பை வீடு.
இது இந்த ரெண்டு வீடுக்கு நடு மத்தியில கோபால் வீட்டு வைக்க போறது.
கோபால் வீடு. ஏ அவன் அங்க போற போட்டான்.
மயிர புடுங்க போட்டான்.
என்னடா
லூசாடா நீ? அவர் என்ன சொல்ற அதை மட்டும் கேளு. குறுகில கேள்வி கேட்காத.
சொல்றாங்கனாக்கா கேளுங்க. அதை விட்டு ஏன் போட்டேன் எதுக்கு போட்டான் அவன் பட்டா நம்பர் என்ன நம்ம கேட்கறான்.
அப்படி இல்லை, இப்பெல்லாம் ரோல் போடுறாங்க, அதனால தான் சொல்லிக்கிறார்.
என்னத்த ரோல் போடுறாங்க போடுறாங்க.
ஓய்
யார் வீடு?
குப்பை வீடு கோபால் வீடு.
இது வைக்க போற விளக்கம் முடிஞ்சுதா?
கோபால் விட்டு வைக்க போரு. ஏ கேளு.
இப்பதான் கேள்வியா? குப்பை வீட்டு கோழி வந்து கோபால வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு
ஏ அம்மா வீட்டுல இருந்து போட்டா வந்துருமே.
அது சூத்துல தான் போடும், ரைட்ல இருந்தா போடும்.
ஏய்
ஏய் ஏய் பைத்தியக்காரனா நீ? கேட்கறாருல.
இல்ல கையை அவ்வளவு இது காட்டுறேன்.
ஏய் சொல்றா கம்முனு.
சரி சரி.
குப்பை வீட்டு கோழி வந்து கோபால வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு போட்ட முட்டை குப்பனுக்கு சொந்தமா கோபாலுக்கு சொந்தமா?
கோழி வந்து முட்டை போடுச்சு. ஏ
பதில் சொல்லிட்டு சாட்சி எழுது.
குப்பனா கோபாலா, கோபாலா குப்பனா. ஐயோ ஐயோ இந்த பையா
அதான் போஸ்ட் ஆபீஸ்ல முத்திரை குத்திக்கிறார். சரி இல்ல, இன்னைக்கெல்லாம் உண்மையிலே காலம் மார்ச் மார்ச் சொல்லிக்கிற காலத்தின் பேர்ல நம்ம பேர் பழி சொல்லிட்டு நாகரிகன்ற பேர்ல அநாகரிகமான செயலை உண்மையிலே நம்ம நிறைய பேர் செய்திருக்கோம்.
பஸ்ல குத்தி குத்தி பாய் போய்.
உண்மையே சொல்றோம், நிறைய பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா முன்னெல்லாம் வெளியூர்ல இருக்கிற சொந்தக்காரருக்கு ஒரு நல்ல செய்தி கெட்ட செய்தி அனுப்பணும் அப்படின்னாக்கா லெட்டர் மூலியமா செய்தி அனுப்புவோம். போய் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் வரத்துக்கு செய்தி. பண பரிமாற்றம் பண்ணா மணி ஆர்டர் அனுப்புவோம். ஆனா இன்னைக்கு மனுஷன் மனுஷனுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் எதுனாக்கா, நாலு பேர் வீட்டுல இருக்கிறாங்கன்னா நாலு பேர் பாக்கெட்ல இன்னைக்கு கையளவு செல்லுல எல்லாமே பாத்துக்கலாம். இன்னைக்கு உண்மையிலே ரொம்ப வரவேற்கத்தக்கது. நல்லதுக்கு பயன்படுத்தினா உண்மையிலே பெரிய விஷயம். நல்லதுக்கா பயன்படுத்துறோம் நம்ம சொல்லி பார்ப்போம். பாதி பேர் எதுக்கு தான் செல்லு வச்சுக்கன்னே தெரியாம வச்சுக்கிறோம் நம்ம. முன்னெல்லாம் யாரையும் மனுஷனா குறை சொல்லல, நான் தப்பு சொல்லல, பிராக்டிக்கலான விஷயம் சொல்றேன். ஏத்துக்கிட்டு ஏத்துக்காம போட்டா அது கூட விருப்பம். அது முன்னெல்லாம் வீட்டுல ஒரு குழந்தை அழுதுனாக்கா ரெண்டு பிஸ்கெட் எடுத்து தண்ணியில பால்ல தொட்டு ஊட்டி குழந்தைய தூங்க வச்சுட்டு டிவி சீரியல் பார்ப்பாங்க, இல்ல சமையல் செய்வாங்க. இன்னைக்கு அப்படியே தலைக்கீழ மாறி போய் கிடக்குது.
இப்ப என்ன பண்றாங்க?
இப்ப ஒண்ணும் பண்ணல, குழந்தை அழுதுதுன்னு வைய பிஸ்கெட்ல போக மாட்டேது கையை, செல்லு எடுத்து குழந்தை கையில கொடுத்தா அது இப்படி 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 இப்படின்னு கிடக்குது.
ஏ
சிரிக்காதீங்கம்மா சிரிக்காதீங்கம்மா, வவுறுலாம் எரியுது. நம்ம பிறந்துட்டோம், இனிமேல் சத்தியமான பிறக்க போறோமா கடவுள் தவிர வேற யாருக்கும் தெரியாது. நம்மளுடைய எதிர்காலம் நம்ம கையில தான் தவிர குழந்தைகளுடைய எதிர்காலம் நம்ம கையில. அது போல தெரிஞ்சுங்க. யாரு வீட்லயா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும், குழந்தை மண்ணில் விளையாடினா போட்டுங்கிற துணி மட்டும்தான் இருக்காவும். செல் போன்ல விளையாடிச்சுன்னு வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். ஏத்துக்கிட்டு ஏத்துக்காம போத்தா அது உங்களோட விருப்பம். வயசுக்கு வந்த பொண்ணா இருந்தாலும் சரி, வயசுக்கு வந்த பையனா இருந்தாலும் சரி, ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல போர்வைக்குள்ள எரியிற செல்லுடைய வெளிச்சம் அந்த குடும்பம் வெகு விரைவா இருள மூழ்க போகுதுன்னு அர்த்தம். பிள்ளையினுடைய எதிர்காலம் பெத்தவங்க கையில தான் தவிர இன்னொருத்தன் ஊட்டம் கையில கிடையாது. ஏத்துக்கிறது ஏத்துக்காம பொறுத்து உங்க விருப்பம். அது நம்ம என்ன பண்ண போறோம்?
முட்டை யாருக்கு சொந்தம்?
முட்டை டேய் கோபாலுக்கு தானே சொந்தம்.
ஏன்
கோபாலுக்கு வைக்க பதில முட்டை போட்டுக்குது.
அப்படியா?
ஏய் குப்பந்து
கோழி யார்கிட்ட? கோழி இல்லாத முட்டை வருமா?
வராது.
அப்புறம் எப்படி கோபால சொந்தான்?
சரி, நாளைக்கு முட்டை போட்டா குப்பனுக்கு சொந்தம்.
நாளைக்கு கோழி முட்டை போடல, இன்னைக்கு போட்டு முட்டைக்கு பதில் சொல்லு.
ஆம்லேட்டை போட ஆளுக்கு பாதியா பிரிச்சு கொடு.
கோபாலுக்கு ஆம்லேட் பிடிக்கலையா?
ஆப்பாயில போடு.
ஆப்பாயில ரெண்டா பிரிக்கிற உலகத்துல நீ ஒரு ஆள் தாண்டா.
உண்டாக்கிங்க ஆபாயில் மொத்தம் ஓய்வுண்டா, டேய் ஓய்வுண்டா.
ஓய்வுனாக்கா
அவன் நக்கி கிடப்பான்.
இன்னைக்கு பிரிச்சாங்க, வேணுமே பிரிச்சு பார்த்தோம்.
பெருதான் பெரியப்பான்.
சரி வரையிரு. டேய் பூவே, எனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா? சொல்லு, நம்ம சொல்லிடுறேன்.
எனக்கு தெரிஞ்ச நான் ஏன்டா கீழே உட்காந்து
எனக்கும் தெரியல, உன் சிசனுக்கும் தெரியல.
சரி ஆ கேட்ட எனக்கு தெரிஞ்ச நான் ஏன்டா உங்களுக்கு கேட்க போறேன்?
கேள்வி கேட்டல, நீயே சொல்லு பதில. என்னடா
ஐசி டேய் ஹரிசே வீடியோ எங்க டேய் கம்முனுடா பேசினா டென்ஷன் ஆகுது. என் ஃபோன் நானே
ஏய் என்னடா என்ன?
தெய்வம் சாமி தெய்வம்,
அடேங்க பாப்போம்.
நீ பதில் சொன்னா கூட பரவாயில்ல, அவனை அடிச்சு பாரு, இதுக்கே உனக்கு நாலு புல்லு வந்தா.
ஏய்
இல்ல சாமி, பதினஞ்சு வருஷமா பப்புனாசம் ஆடிங்கிறாரு.
ஏண்டா ஆடுகிறாரு?
நானு வக்கீலு பிஏ பிஎல் அட்வொகேட்டு அட்வொகேட்டு விநாயகம் அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்காது அடி வாங்காத பதினஞ்சு வருஷமா உடம்பு காப்பாத்திருந்தாரு. இந்த வருஷம் ரோஜா கம்பெனிக்கு வந்தாரு.
ஏய்
ஓனருக்கு என்ன பண்ணாரு, ஓனர் என்னை யாரும் அடிக்கூடாது அப்படி என்ன என்னப்பா கேட்டப்படா பின்னால கட்டிக்குது கட்டிக்குதுன்னாரு.
ஏன்
பொட்டாசி மாசம்னு சொல்லின்னு இருந்தாரு. தை மாசம் என்ன பண்ணாரு, ஓனர் எடுத்து ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
அப்படியா?
அதனால தான் உரிமையாளர் டாக்டர் டி ஆனந்தன் டாக்டர் பட்டம் வந்துக்குது அவருக்கு.
ம் ம்
இவருக்கு ஆபரேஷன் பண்ணதா இப்ப வாங்குறான் மச்சான்.
கேட்டியா?
எம்பிபிஎஸ் படிச்சா மட்டும் டாக்டர் பட்டம் கிடையாது. டே ராஜா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன படிப்பு படிச்சாரு, அவருக்கே டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. கலைஞர் கருணாநிதி என்ன படிச்சாரு, அவருக்கே டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. ஏன் உலகத்திலேயே கிரிக்கெட்டுடைய ஜாம்பவான் சொல்லக்கூட சச்சின் டெண்டுல்கர் வெறும் பத்தாவது தான் படிச்சாரு, அவருக்கே டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. டேய், சமூக ரீதியா சுயநலம் இல்லாம பொதுநலத்துக்காக பாடுபடுற எந்த ஒரு மனிதா இருந்தாலும் தமிழ்நாடு அரசு மூலமாக கௌரவ பட்டம் முனைவர் பட்டம் தான் டாக்டர் பட்டமே தவிர எம்பிபிஎஸ் வச்சு கட்டி சூத்த தரக்கத்துக்கு டாக்டர் பட்டம் கிடையாது.
டேய்
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் பட்டம் கொடுத்தான்.
ஆமா
இத்தனை வருஷமா நான் அடி வாங்குறேன், எனக்கு ஏன் ஒரு பட்டம் கொடுக்கல?
உன்னை பொம்பளை வேஷம் பப்புனு வேஷம் ஆட வச்சது நானு, பேரு புகழ் எடுத்தது நீ.
நீ நான்
அதனால என் வாயினால இன்னைக்கு உனக்கு உனக்கு பட்டம் தரேன்.
என்ன பட்டம்?
ஒரே
உன் பேர் என்ன?
பூவரசன்.
அதனால சாட்டை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க.
பூ.
இன்னில இருந்து நீ கொட்டப்பூ.
பரவாயில்ல, பேரு ஏய்
கொட்டை பூவா?
கொட்டப்பூ.
நீ யார்?
யாரு?
எனக்கு குருநாதர்.
ஆமா,
அதனால உனக்கு நான் பட்டம் கொடுக்க போறேன்.
என்ன
ஆமா, சப்ப விநாயகம், சப்ப விநாயகம், சப்ப விநாயகம்.
என்னடா விநாயகா சூப்பரா இருக்குதே.
ஆளு சப்பியாங்கிற வாய் சப்பியாக்குது இல்ல, அதனால சப்ப விநாயகம்.
ஏய் ஆஹா
ஆனா நேரம் என்ன பண்ணுவாரு, இங்க இருந்து நடந்து போனாருன்னு வச்சுக்க விநாயகம், ஏ அங்க போறா சப்ப போறான் போறான்னு அங்கிருந்து வந்தானா டே சப்ப வராதான்னு.
ஏய் ஏய்
அதனால உனக்கு பேரு.
ஆஹா
என்ன சப்ப வரான்னுவாங்களா?
ஆமா, ஏய் பேரு அடமொழி உனக்கு.
அந்த வேலை சேர்த்து வந்து நான் சரி, உனக்கு எனக்கு மாத்தி மாத்தி பட்டம் வச்சுக்கணும்.
ம், ஆம்லேட் வாயன்.
இவருக்கு என்ன பட்டம்?
ஆமாடா ஆம்லெட் மாட்டையா.
சரி சரி, விடு விடு, வா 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 வா.
டேய் அப்படிக்கு நாங்கள் யார், எப்பப்பட்டவர்?
ஆ ம் ம்
சொல்லுங்க.
இந்த கல்வர் கூட்டம், கல்வர் கூட்டத்திற்கு தலைவனாக விளங்குகிற பெத்தநாயக் அவனுக்கு தம்பியாக பிறந்து ஏய் சங்கிலி தேவன் பற்றி யாதொரு உயிரில்லாமல் சீரும் சிறப்போடு எங்களுடைய தொழில் என்ன?
ஆ ஆ ஆ சங்கிலி தேவன். ஆ ஆ
இருப்பவர்களிடம் கொள்ளையடித்து என் நாட்டில் இல்லாதவர்களுக்கு என்று கொடுத்து வந்து கொடுப்பதுதான் வேலை.
சாமி, நான் கூட இல்லாதாங்க எனக்கு கொள்ளடிச்சாதான் கொடுங்களேன். எனக்கு நான் ஒரு ஆறு லட்சம் ரூபாய் ஓனர் கட்டிட்டுனா நான் நிம்மதியா இருப்பேன் ஐயா.
திட்டு கேஸ்ல உள்ள போடுவோம், பரவாயில்லையா?
ஓனர் நம்மளும் தான் கட்டுக்குதா?
நான் தான் எனக்கு அப்புறம் சாமி.
ஐயோ ஐயோ,
ஏய் அதனால இப்ப ஏற்கனவே அண்ணனை சந்திக்கணும்.
அண்ணனை பார்க்கணும்.
அண்ணா அண்ணனே மாவீரனே பணிவுடனே பாதம் என்னை பற்றி பணிந்தே.
அண்ணனே மாவீரனே,
அண்ணனே மாவீரனே பணிவுடனே பாதம் என்னை பற்றி பணிந்தேன். எனது அண்ணனே உனது தம்பி நான், எனது அண்ணனே உனது தம்பி நான், பணிவுடனே பாதம் என்னை பற்றி பணிந்தேன்.
அண்ணனே மாவீரனே, அண்ணனே.
ஏய், என்ன பண்ற?
மீன் எல்லாம் குஞ்சு பிடிக்கு. ஈரு ஈரு பேனு, ஈரு பேனு, ஈரு பேனு, தலை ஃபுல்லா ஈரு பேனு.
வாங்க. ஈரப்பேன் இருக்குதா? என் தம்பி தலையிலையா?
அது ஊறப்பட்டு ஈரு மனாரே பேனு வச்சுக்கிது.
ஏய் மாட்டையா
ஈரு
ஆறிக்கொட்டவனே தம்பி
அண்ணா, உன்னுடைய ஆசை தம்பி சங்கரி தேவனை அன்போடு வாழ்த்துங்கள்.
வாழ்க தம்பி சங்கலிதாவா, வாழ்க வாழ்க வாழ்க.
உன் காவலன் குன்றாரு மகன் டொமிங் சூத்தனை மனதார வாய்த்துங்கள்.
நீ நன்றாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் தலைவா.
வாழ்த்து விட்டேன். டொமிக்கு சூத்தனா?
தலைவா என் பேரு தலைவா. அது எங்க அப்பா அம்மா ஆசையா வச்சாங்க பேரு.
அப்படியா? ஆசியா டொமிக்கு சூத்தன் தெரிந்து விடு.
ஆமா ஆமா, சரி விடு.
தம்பி எதுக்கா வர வைத்து தெரியுமா?
அண்ணா, எதற்கு வைத்த காரணம்?
அதோ பார்த்தாயா, இந்த கள்ளிக்காட்டு அருகாமையில் முல்லை நாடு.
முல்லை நாடு, முல்லை நாட்டிலே அடடே
அந்த முல்லை நாட்டிலே திருவிழா நடக்க போகிறது.
திருவா மாரியாத்தா தரன்னாங்க.
ஆமாண்டா. ஏய், அந்த விழாவுக்காக
ஏங்கடா மாதத்து திருவிழா
ஆ ஆ
நம்முடைய நாட்டு வழியாக பெண்கள் போவாங்க,
வழியாக உண்மை
ஆமா ஆமா,
கூட்டம் கூட்டமாக.
கூட்டம் கூட்டமாக சபாஸ்.
பணக்கார பெண்கள் நகைகளை கொள்ளடித்து வர வேண்டும்.
சூப்பர். கச்சிதமா நான் முடிக்கிறத.
கொள்ளடித்து வந்து நம்முடைய நாட்டு மக்களுக்கு தர வேண்டும்.
ஆ ஆமாங்க,
அப்படியாகட்டும் அண்ணா, அப்படியாகட்டும்.
புறப்படு.
டேய்
டேய், பணத்தோடு வரணும், நகையோடு வரணும்.
நான் பாத்துக்கிறேன். நகை அவர் கொள்ளடிக்கிட்டோம், பணத்தை நான் கொள்ளடிக்கிறேன்.
அதானே,
அண்ணா, நீங்க சென்று பாருங்கள்.
நான் வந்துடுறேன்
புறப்படு.
டேய் சபாஸ்.
சாமி.
ஆமா
கள்ளிக்காட்டுக்கு அருகாமையில் இருக்கிற முல்லை நாட்டிலே திருவிழா.
ஆமா,
சைலன்ஸ்.
திருவிழாவுக்கு பெண்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக வருவார்கள்.
வருவார்கள்.
சும்மா வருவாங்களா?
ஆஹா, ஆமா, ஆ ஆ, சூப்பர்.
நகை பணத்தோடு வருவாங்க. இன்று சரியான தகுந்தம் கொள்ளையடித்து கொண்டு வந்து என் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும். புறப்படு.
தைய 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 தையா தா தையர் தையா தைய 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 தையா தையா தைய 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 தையா தைய தைய தையா தைய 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 தையா தையா.
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடு அழகு ஓவியமா பட்டி கடிச்சிருக்க வாருங்கம்மா. உயிர வயது கவிதை விளையுமா.
ஏய் மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்
துள்ளி ஓடும் முயலுக்குத்தான் கழுகு தமிழ் பக்கம்னா கமல் போட்டு பாப்போமா.
துள்ளி ஓடும் முயலுக்குத்தான்.
கொத்தி நகைக்கு சொன்ன வார்த்தை நடந்திட பழகமண்ணா நடவண்டி தாரமா. ஒத்த காலிலே ஒத்த காலிலே நிற்கும் நரையே ரெண்டு மரத்தையே நாம தருவோம். அது தனிச்சு கெடுத்தி எட்டு பின்னுபமா வாயிலாத புத்தி இருந்தா
ஏய் மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்
மூக்குக்கு வந்த பச்சைக்கிளியே உனக்கு என்ன கோவம் அண்ணா கோபப்பழம் தரமா.
மூக்குக்கு வந்த பச்சை கிளியே.
தாடி கிடக்க பச்சை கொடியே உனக்கு என்ன தாகமானா தண்ணீர் தரமா. கோயில் மரபுரா கோயில் மறுபுறா கோடியானது மேக கூட்டமே மேடை போடுது மனவன கொட்டிக்கிட்டு பெண்ணிலவ தொடுவோமா வாயில பூசிக்கலாம்
மயிலாடும் பாறை பக்கத்திலே ஓடும்
ஏண்டி சந்தோஷமா ஆடி பாடி கொண்ட நேரம் போதே தெரியாது.
என்னடி?
ஏண்டி உனக்கெல்லாம் ஒரு விஷயம் ஒன்று தெரியுமா?
என்ன விஷயம்?
என்னடி?
முல்லை மாநகரத்தில் திருவிழா நடக்குதாண்டி. நம்ம அனைவரும் போலாம்.
அப்படியாக்கா? முல்லைநாட்டுல திருவிழாவாமாக்கா?
ஏண்டி
என்ன?
நம்ம அனைவரும் போலாண்டி.
அப்படியா?
ஆமாண்டி.
ஏன்டா இங்க பாருங்கடி, திருவிழாக்கு போக வேண்டும்டா சந்தோஷமா போக வேண்டும்.
என்னடி? ஏண்டி ஆடை அப்புறம் போட்டுன்னு போனேன்டி.
ஏண்டி
ஏண்டி திருவிழாக்கு போறேன்ல, எல்லாம் ஒரு கைடு போட்டு போலாமா?
ஏய் கம்முனு ரெடி. இங்க பாருங்கடி, திருவிழாக்கு போக வேண்டும் என்றால் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு போக வேண்டும்.
என்னடி?
ஆமாடி வாடி, அதுக்குள்ளே போய் மேக்கப் பண்ணி வந்துடலாம். ஓடியா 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 ஓடியா.
வாங்கடி.
வட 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 வட.
சாமியா.
அண்ணன் மனத்தாவா முல்லை நாட்டிற்கு புறப்பட வேண்டும்.
ஆமாங்க
இந்த காட்டில் கள்ளிக்காட்டின் வழியாக தான் பெண்கள் அனைவரும் வருவார்கள்.
பார், மறைஞ்சிருந்து தான் நம்ம எல்லாத்தையும் சாதிக்கணும்.
உம் விடவே கூடாது.
நேரடியா போய் சாதிக்க முடியாது. நீ ஒண்ணு நகைய நீ அடி, இல்ல பணம் நீ அடி. நான் நகை இல்லை நான் ஏன்னா ஒண்ணு அடிக்கிறேன்.
ஆளுக்கு கொண்டு கொள்ளையடிக்க வேண்டும்.
ஆக மொத்தத்துல கொள்ளடிச்சு நான் நம்ம ஐயா கிட்ட எடுத்துன்னு கொடுக்கணும்.
கொள்ளையடிக்கத்தான் நம்மளுடைய வேலை. இந்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ஆ வாங்க.
புறப்படு.
வீரபாண்டி கோட்டையிலே
ஏண்டி நம்ம அனைவரும் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு முல்லை மாநகர் போக வேண்டும்.
என்னடி?
எப்படி சொல்லுடி?
சொல்லிட்டமா? ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலா, உலகம் வந்தது உன்னை கண்டதாலா.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலாம்,
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது
நீ வந்ததாலாம்.
உன்னை கண்டதாலா. உடவான வில்லை பூமி வந்தே நீ வந்ததாலா.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலாம்.
சாமி முல்லை நாட்டுக்கு திரும்பிட்டோம்.
டேய் டேய், முல்லை நாடு செல்லும் வழியிலே பெண்கள் ஆடி பாடி சென்று கொண்டே இருக்கிறார்கள்.
இந்த இப்ப பாத்தியா நாலு பொண்ணுங்க. ஆ
ஏய், அவளுங்க எப்படியும் பண நகை இல்லாமல் வந்திருப்பாங்க நினைக்கிறியா?
கிடையாது.
எப்படியும் பண நகத்தோடு தான் வந்திருப்பாங்க.
ஆமா.
இப்போ செல்ல வேண்டும்.
ஆ
அவர்களை திளைக்கும் போல கொள்ளை எடுத்து கொண்டு வந்து இந்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ஏ வா போலாம்.
புறப்படு.
சுகமா சுகமா சுகமா.
ரொம்ப கம்மியாயிடுச்சா?
ஒரு ரோஜா தோட்டம் புத்து குலுங்குது நீ வந்ததாலாம்.
பார்த்தாயா?
சாமி ஆடி பாடிட்டு சந்தோஷமா போறாளோ
ஏய், இந்த கள்ளிக்காட்டை கடந்தால் தான் முல்லை நாடு.
அதான.
அவளுக்கு இந்த காட்டை விட்டு கடப்பதற்குள் காட்டிலே குருக்கோயில் மடக்க வேண்டும்.
ஆ இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
என்னடா,
அவ பின்னாடியே போனா புடவை முந்தானி கூட குடிக்க முடியாது.
அதனால என்ன செய்ய வேண்டும்?
நம்ம குறுக்கு வழி போலாமோ?
புறப்படு.
சுகமா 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 சுகமா.
அப்படியாக்கா?
என்னோடு உலகம் முழுதடி உன்னாலே, உன்னோடு வாழ்வதில்லை மரணமில்லை பின்னால். நான் பூவாக உன்னை தைத்து பூங்காற்றில் வருவேன். நான் பூச்சூடன் கொஞ்சலே உன்னை சூடும் காற்று மலை மீனும் நான் என்னமோ கேட்கிறேன்.
ஒரு ரோஜா தோட்டம் புத்து குலுங்குது நீ வந்ததாலாம்.
யாண்டி சந்தோஷமா ஆடி பாடி கொண்டே வந்து விட்டோம்.
என்னடி? ஆமா சொல்லுடி.
யாண்டி அங்கதான் திருவிழா நடக்குது பழுக்குது, சீக்கிரமா வாங்க.
ஆமா.